இப்ப நம்ம இந்த நான் அப்படின்ற அம்சம் வந்து முதல்ல வந்து அது அதுதான் நம்மளுடைய ஐடென்டிட்டி அப்படின்ற மாதிரி அது அது வந்து ரொம்ப பிரதானமான ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயமா இருந்தது ஐயா. இப்போ இந்த இந்த புரிதலுக்கு அப்புறமா அந்த மற்ற அனுபவங்கள் மாதிரி நான் அப்படின்றதும் ஒரு அனுபவம் தான், அதுவும் வந்து வந்து போகுது.
ம்
ஆஹ் அனுபவங்கள் பிரவகித்து போகும்போது அந்த நானும் அதோட சேர்ந்து போயிடுது. அனுபவிப்பனா இருந்தாலும் எந்த எந்த ஃபார்ம்ல இருந்தாலும் இவனும் சேர்ந்து போயிடுறான் அப்படின்ற போது தன்னுடைய முக்கியத்துவ முக்கியத்துவத்தெல்லாம் அது எழுந்து அது அது போயிடுது. அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரீடம் அப்படி அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்றத நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் இல்லையா? ஸோ
சரி. ம்
இப்போ இந்த வந்து இப்போ அப்போ அதுக்கு ஆதாரமா இருக்கிற இதெல்லாம் எல்லா அனுபவமுமே வந்து போறது அப்படின்னு அப்படின்னு இருக்கும்போது இதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிற ஒரு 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 விஷயம்தான் நம்மளுடைய ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம நாம இன்ஃபர் இன்ஃபர் பண்ணிக்கிறோம் ஐயா.
இல்லை, அது நம்ம எல்லாரும் சொன்னதுனால நம்ம அது என்னன்னு கேட்குறோம்.
ஓகே ஐயா.
அப்படி இருந்தாலும் நம்ம வந்து நமக்கு வெளியே தெரியறதுக்கு ஆதாரமாக ஏதோ ஒன்று இருக்குங்கிறது நமக்கு அது இருந்துட்டு தானே இருக்கு. ஒரு கான்சியஸ்னஸாக ஏதோ ஒரு வகையில் நமக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்டஃப் இருக்கு, அது தருது.
ஐயா.
இந்த ஸ்டஃப்னுடைய குவாலிட்டியை பற்றிலாம் நமக்கு ஒன்றும் தெரில.
ஆமா, கண்டிப்பா ஐயா.
அது எப்படி இருந்தாலும் அது நமக்கு வெளியே கொண்டு காட்டினா தான் நமக்கு அது என்னங்கிறதே தெரியுது. வெளியே கொண்டு தன்னை வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணாத வரைக்கும் அது உள்ளே எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. வெளியே தெரியறது மட்டும்தான் வெளியே கொண்டு வந்து வெளியே ஏதாவது வந்து விழுந்தா தான் நமக்கு கண்டுபிடிக்க முடியும். வெளியே விழாத வரைக்கும் உள்ள என்ன இருக்குங்கிறத நம்ம இன்ஃபர் பண்ணிக்கிடலாம். அதனால அவங்க நம்ம வந்து எல்லா மதங்களில் உள்ள கருத்துக்களையும் நம்ம வந்து ஏற்றுக்கிடலாம். ஏற்றுக்கிட்டு அதில் வந்து அவங்க ஆன்மாங்கிற ஒரு பேரை கூட கொடுத்துக்கிடலாம். ஆனால் அது நம்ம அது பேரை கொடுத்துட்டோம்னால அது நம்முடைய அனுபவம் கிடையாது.
அனுபவம் கிடையாது. ஸோ எல்லா அனுபவத்துக்குமே அது ஆதாரமா மட்டும்தான் இருக்கு அப்படின்றது மட்டும் நம்ம இன்ஃபர் பண்ணி இன்ஃபர் பண்ணிக்கிறோம்.
ஆதாரமாக இருக்கு. ஆமாம்
ஸோ அதுதான் நம்மளுடைய உண்மையான சொரூபம் அப்படின்னு சாஸ்திரங்களும் சாஸ்திரங்கள் சொல்றதுனால அதை நாம அப்படியே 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 ஏத்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
ஆனா அது எந்த விதத்துலயுமே நம்ம அனுபவத்துக்குள்ள வரத்துக்கு உண்டான வாய்ப்பே இல்லை.
ஆமாம்.
ஏன்னா எல்லா அனுபவங்களும் அதுல இருந்து வெளிப்படுது. அந்த வெளிப்படுற அனுபவங்களை மட்டும்தான் நம்மளால நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அது அதோட அது
நாம அங்கே போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
அதுதான் நம்மகிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கிடணும். அதுதான் நம்மகிட்ட வருது எடுத்துக்கிடணும் ஒழிய நாம எந்த வகையிலையும் அதுகிட்ட போகவே முடியாது. அதனால அது வர்றதை நம்ம வரவேற்றுக்கிட வேண்டியது. அது என்ன ஃபார்ம் நம்மகிட்ட வந்தாலும் வரவேற்று. அதுதான் நம்ம ஒரே ஸ்கோப். அதுதான். அது நம்மகிட்ட எந்த அளவுக்கு வருதோ அப்படியே வரவேற்றுக்கிட வேண்டும். நாம அதுக்கு எந்த காலத்துலையும் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.